அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. பதிவு என்னவென்றால், மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வீட்டில் பண வரவானது தங்கு தடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? வீட்டு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் எனில் மகாலட்சுமி தாயார், சுக்கிர பகவான் இருவரின் அருளும் பரிபூரணமாக வேண்டும். இந்த இருவரின் அருளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கான பூஜைதான் புனஸ்காரங்களை நாம் முறைப்படி செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி வீட்டில் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும் படியான விஷயங்கள் செய்ய வேண்டாம். அதற்கு தீபம் ஏற்றுவது, சாம்பிராணி தூபம் போடுவது, வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, நல்ல சிந்தனையுடன் இருப்பது, நல்லவற்றை பேசுவது, இவையெல்லாம் கட்டாயமாக செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் செய்வதோடு ஒரு எளிய பரிகாரத்தையும் பொழுது இருவரின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அது என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். வீட்டில் பணமழை பொழிய செய்ய வேண்டியது. பணம் தொடர்பான எந்த ஒரு வழிபாட்டு அல்லது பரிகாரத்தை செய்வதாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில் செய்யும் போதுதான் அதன் பலன் அதிகமாக கிடைக்கும். ஏனெனில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அன்றைய தினத்தில் சுக்கிர ஓரையும் உண்டு. இவை நல்ல பலனை தரக்கூடியவை. இந்த வழிபாட்டையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை நேரத்திலே செய்தால் இரட்டிப்பு பலனை உடனே பெற்றுத்தரும். இதற்கு வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முதலில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை முறைப்படி வணங்கி விடுங்கள். அந்த நேரத்தில் வீட்டில் கட்டாயமாக சாம்பிராணி தூபம், வாசனை மிக்க ஊதுபத்தி போன்றவற்றை ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஒரு சொம்பு சுத்தமான தண்ணீர் எடுத்து கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு பன்னீரை ஊற்றிவிடுங்கள். என்னன்னா பன்னீரை ஊற்றுங்கள் முதல்ல. அதன் பிறகு அந்த தண்ணீரில் 8 நாணயங்கள் போடுங்கள். அது 1 ரூபாய் இருந்தாலும் சரி, 5 ரூபாக எதுவாக வேண்டுமெனாலும் இருக்கலாம். அதன் பிறகு 2 ஏலக்காய், சிறிதளவு பச்சை கற்பூரம் கொண்டு மல்லிகைப்பூ அனைத்தையும் போட வேண்டும். அடுத்து பூஜை அறையில் தாயாரின் முன்பு அமர்ந்து ஒரு சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்து கொண்டு வலது கையால் சொம்பை மூடி கண்களை மூடி ஓ மகாலட்சுமி தாயே நமக, ஓம் அன்னலட்சுமியே நமக என்ற இந்த 2 நாமத்தை 16 முறை சொல்ல வேண்டும். என்னவென்றால், ஓ மகாலட்சுமி தாயே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக என்ற இந்த இரண்டு நாமத்தை 16 முறை சொல்ல வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாமத்தையும் 16 முறை சொல்ல வேண்டும். இரண்டும் சேர்ந்து 32 வரை சொல்ல வேண்டும். இப்படி வேண்டிய பிறகு பூஜை அறையில் கற்பூர தீப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை தோறும் சித்திர குறையும் தொடர்ந்து செய்து வரும் போது உங்களுடைய செல்வ நிலை பல மடங்கு உயரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அது மட்டுமின்றி தினமும் இந்த முறையில் பூஜை செய்ய முடிந்தால் அது இன்னும் விசேஷமானதாக அமையும். எந்த ஒரு வழிபாட்டையும் பரிகாரத்தையும் முழு நம்பிக்கையுடனும் செய்யும் போதுதான் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய உழைப்புடன் சேர்த்து இந்த வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.